ஃபோல்டிங் ஃபோல்டிங் في هنا சென்டர் يعني فوق ما في. آه بكرة بكرة.
இவ்வளோ இவ்வளோ வேலைக்கு எடுத்தது அவன் தான்.
தடியனா?
இவ்வளோ வேலைக்கு எடுத்தது அவன் தான் வசதி.
யாரு?
இவ்வளோ நம்மளாம் எடுக்கலையே அவனை.
நம்மள எடுக்க.
அவன் எடுத்தா.
அவன் எடுத்துட்டு நைஞ்சு அஞ்சரை வந்துட்டான்.
கடைசியில் அவனுக்கா போய் விட்டாரு.
நம்மளுக்கு ஆப்பு வைப்பாங்க, ரெண்டு பேர் வந்தாங்கல்ல.
ஆ.
ரசத்தி சிகரெட் அப்படியே நடக்குது. முடிஞ்சிருக்கணும் சிகரெட் கொண்டு வந்து சிகரெட்.
ஆ.
நூறு பாக்கெட்.
ஊர்லேருந்து ஒன்று தானா?
நூறு பாக்கெட்டு கொண்டு வந்தேன்.
அவன்கிட்ட வெளிச்சம் காற்று கிடையாது அதனால.
நூறு பாக்கெட்டு கொண்டு வந்ததுக்கு ஏர்போர்ட்டில் பிரச்சனை போடுது. நான் என்னத்துக்கு நீ இப்படி கொண்டு வர? ஏன்னா நான் குடிக்கிறேன். நான்
இனி
ஐயா சிகரெட்டா இல்லை, ரெண்டு முடியும் உண்டு, ஒன்று முடியும் உண்டு.
இருக்கு தானே, ஒரு வருஷத்துக்கு கொண்டாந்துட்டான்.
பயங்கர அடி.
என்னது?
ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு கொண்டாந்துட்டான் சிகரெட்டை.
ஒரு வருஷத்துக்கா?
ஆ.
இப்போ நீ கொஞ்சம் தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். ஒரு வருஷத்துக்கா? அவனுக்கு எங்க அது நூறு பாக்கெட் எத்தனை நாளைக்கு காணுமோ?
ம்.
நாளைக்கு ஒரு பாக்கெட் அடிப்பாங்க. மூணு மாதம் போகும்.
இந்த கம்பெனி கலர் வாய்த்து வாய்த்து சிகரெட் துக்கான்
أربعة.
நாலு தான் முடியுதா?
இவனுக்கு நாலு, அவனுக்கு ஒரு பாக்கெட் முடியும் ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு?
சரி,
ஒரு ஒரு மாதத்துக்கு நாலு தான் முடியும்.
அப்படி வாட்டியும் வாய்ப்பு packet.
One packet दिया था.
ஏ
وهذا أكل خلاص ديوتي टाइम هو اثنين ثلاثة.
ம்
أنا صبح أنا أربعة خلاص.
இன்னைக்கு டைம் இது ராயத்து கலாஸ்.
হ্যাঁ
خمسة
أنا شو بابا.
இல்லை இல்லை يمكن عشرة خلاص.
அவன் கைக்கட்டை வந்து அங்கே கொடுத்துட்டான்.
எங்க?
காலைல சுருவா ஓட்டின மேட்டு
ஆ ஆ
கருப்பு அந்த சைடில் நேற்று சுல்பா எனக்கு தெரியும்.
ம்
அதான் அவன் காலை வந்து பார்க்க காணோம்.
என்னத்தா?
அவன் அந்த மாலு சும்மா மூட்டை கொடுத்துருக்கான் போல இப்போ ஹபீப்டா.
ம் ஆ
ஹபீபு மாட்ட போகிற சமயத்தில் சுல்பான் இல்லை, அது என்ன ஓட்ட போகிறான் அப்படின்ட்டான்.
ஆ
சரியா
ஆ அது கொஞ்சம் சும்மா ஒன்று ஓட்டி முடிச்சிட்டான்.
இந்த செல்லாடியை விட்டு ஓட்டிப்பானே.
ஓட்டியிருப்போம்.
ஓட்டி போட்டு தலையை சொரிஞ்சுக்கிட்டான்.
ம்
கருப்பு வருது, மஞ்சள் வருது, என்னென்னு தேடி கண்டுபிடிக்கிறது.
எதில் அதை தீய கொண்டு வைங்க.
அதை தேடலாம் என்னண்ணா, அது ஒவ்வொன்றில் ஒன்று அடிச்சுட்டு மற்ற இடத்துல கருப்பு வருது, மற்ற சிவப்பு வருது, மற்ற மஞ்சள் வருது.
பத்து கலர் பத்து கலர் வருது, பத்து கலர் வருது,
எப்படி எடுக்கிறது?
பத்து கலர் வருது.
அடிச்சு தள்ளுங்க. அதை திருப்பி வந்து அவங்களுக்கு
நம்ம குறைக்க முடியாது. ஒன்றும் பண்ணுற ஆள் தான்
பதினஞ்சாயிரம் ரியால் கிட்ட வரும்
யாருக்கு?
ஆளுங்களுக்கு வேலை செஞ்சது.
அறநூறா
பதினஞ்சாயிரம் ரியால் கிட்ட வரும்.
மொத்தம்.
நாலாயிரத்துக்கு பாருங்களேன்.
எனக்கு ஆட்டடை ஜலாடை, எனக்கு ஆட்டடை ஜலாடை.
ஆ ம்
அது எண்ணூற்றி எண்ணூற்றி கொண்டு இருக்கும்.
பதினஞ்சாயிரம் ரியால் நமக்குன்னா பொம்பளைக்கு எவ்வளோ வரும்?
ஆ ஓ ஆள என்ன
அவன் வந்து நம்மளுக்கு பைசா தானே வச்சுடுங்கோ. ஆ
அவங்க முப்பது வருஷம் கொடுக்குறான், முப்பது வருஷம் கொடுக்குறான்,
ஆ பைசா கொடுக்கணும். அவன் அங்கே நாற்பது ரூபாயில் வாங்கிடுவான்.
முப்பத்தஞ்சு கொடுக்குறானா?
அங்கே நாற்பது ரூபாயில் வாங்கிடுவான்.
அவங்க முப்பத்தஞ்சா கொடுக்குறான்.
அவன் நாற்பத்தஞ்சு ரூபாயில் வாங்கியிருப்பாங்க. அவங்கள்ட்ட கணக்கு பண்ணி நம்மள்ட்ட தர அப்படி வாங்குவான்.
யாருக்கு
பைசா கொடுக்கானுங்க நாற்பத்தஞ்சு.
நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு ரியாலில் கூட கொடுக்கும்.
அதான் நான் நான் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு சொல்கிறேன்.
நான் சொன்னேன், நீ
இந்த மாதிரி மழை விழுக்கம் செய்யணும்னா நம்ம நான் முப்பத்தஞ்சா ஓட்டுருக்கோமே, அவன் நாற்பத்தஞ்சு போடுவான், நான் ஐம்பது போடுவான், சொல்ல முடியாது. ஆமாம்
நான் சொன்னேன்
அவன் ஐம்பது ரூபா அறுபது ரூபா போடுவான்.
சரி.
நான் சொன்னேன் பேஸ்ட்டு அவங்க விட்டு ரவா பிராண்டின்
அவன் ம்
மக்கள் ராஜா அது இதுன்னு பார்க்கக்குள்ள அவன் அறுபது ரூபாய்க்கு மேலே போடுவான்.
அறுபது ரூபாய்க்கு மேலே போடுவான்.
இத்தனை ஒட்டவே மாட்டாங்க, இல்லை போ போக மாட்டாங்க.
போகவே மாட்டாங்க. அதாவது கொண்டு போய்ட்டு கொண்டு போய்ட்டு ஏழாள் கொடுத்துன்னு போயிட்டாங்களே, அப்புறம் எப்படி எட்டுவாங்க?
மிஷின் இல்லை கூட
ம்
எங்கே
ஒட்டுறது அதான் கண்டுபிடிக்கல. இனி கண்டுபிடிச்சா எடுத்து கொண்டாந்து போடுவான்.
ஓ, கண்டுபிடிச்சாலும் கொண்டாந்து போட்டோம்.
அவங்களுக்கு காசு கொடுக்கக்கூடாது.
பாக்ஸெல்லாம் லொக்காகி தானே கொண்டு வரோம்.
ஏ
ஒன்று கூட
வராது. நேற்று ஒரு காராத்த
வேற எல்லாம் லோக், அதெல்லாம் லோக் தான்.
கொடிய மணியாக கொடுத்தது.
அப்படின்னு இருக்கா. அப்படியே என்னைக்கு ஜென்ரல் மேனேஜர்னு பொறுப்பேற்கிறான்னா சரி, முடிச்சு கம்பெனி காசு முதல்ல போச்சு, கம்பெனியே போச்சு.
காசு மட்டும் பிடித்தெல்லாம்.
ஆனால் அவனை மாதிரி ஒன்றும் இழுக்க மாட்டேங்கான். அந்த லீவு வந்து இழுக்க மாட்டேங்கான், உடனே தந்துடுறான். லீவு அவனை மாதிரி இழுக்க மாட்டேங்கான், தந்துடுறான்.
ஆ லீவெல்லாம் டக்காண்டு முடிச்சிடுவான்.
அவன் அவன்
அவன் இருக்கிறல்ல, அவன் சொல்றதில்ல, இவர்கள் வச்சுட்டு போய் காட்டு.
ஆ
இவங்க வச்சுட்டு போய் காட்டுறது, அவன் சொல்கிறது
அவன் ஒன்றும் சொல்றதில்ல. அவன் லீவா ஆ சரியா இப்போ பன்னெண்டு மணிக்கு போ, ஒரு மணிக்கு போ, நாளைக்கு லீவு தான் சொல்றான்.
இவங்க தான் எல்லாம் சொல்லி கொடுக்குறது.
இவங்க தான் அப்படி செய்ய இப்படி செய்ய சொல்றான். அவனை பெரிய இவ காக்கா நம்பி பேச்சிருவா. நான் வந்து இடத்துல படம் மணி வரையும் கிடக்கும்.
ஆ.
நீ என்ன ஐம்பதாச்சா?
ஐம்பதா ஐம்பத்தி ரெண்டு.
खलास, हवा में खलास।